அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி இருபத்தொன்று ஜனவரி ஐந்து திங்கட்கிழமை. தேய்பிறை த்விதியை திதி இன்று காலை பத்து மணி அளவு வரை, அதன் பிறகு திருத்தியை. பூச நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரை, அதன் பிறகு ஆயில்யம். விஷ்கம்பம் நாமயோகம், கரசை நாமகரணம். இன்றைக்கு ஜோதிட தகவலில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருமண பொருத்தம் பற்றிய கூடுதலாக ஒரு தகவலை பார்ப்போம். திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த பொருத்தம் பார்க்குறதுல நிறைய பார்த்துட்ருக்கோம். நம்ம ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்க்கணும். அப்புறம் சகுனத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடியதும் உண்டு. பேர் ராசிப்படியும் பார்க்கலாம், நட்சத்திரம் ராசி மட்டும் வச்சு பார்க்கலாம். உறவு முறை அடிப்படையில் முறை இருந்தால் பண்ணிடலாம். ஜனன நிச்சயம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்து பண்ணிடலாம். அப்புறம் மனப்பொருத்தம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தால் திருமணம் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். இந்த மனப்பொருத்தம் இருக்குது, அதில் திருமணம் பண்ணலான்னா அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு பை பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, அப்போ மனப்பொருத்தம் ரெண்டு பேர் மனசும் வந்து ஒத்து போயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காங்க, ரொம்ப விருப்பமாக இருக்காங்க, தீவிரமாக இருக்காங்க, உயிருக்கு உயிராக விரும்புகிறாங்க. பண்ணால் இவங்களை தான் பண்ணோம், இல்லை கல்யாணமே வேணான்ற அளவுக்கு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து நல்ல மெச்சூரிட்டி இருக்குது, நல்ல வயது, அந்த திருமணத்திற்கான வயது இருக்குது, படித்து முடிச்சுட்டாங்க, வேலைக்கு போகிற காலத்தில் இருக்காங்க, படிக்கிற காலத்தில் அவங்க இல்லை அப்படின்னா அப்போ தான் அதை பற்றி பேசணும். படிச்சுட்டு இருக்கும்போது விரும்புகிறாங்கன்னு சொன்னால் அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி சொன்னாலும் கூட அதை வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தள்ளி போட்டுட்டாலே போதுமானது. அப்போது வேலைக்கும் சேர்ந்துட்டாங்க, நல்ல மெச்சூரிட்டி இருக்குது அவங்களுக்கு, திருமண விஷயங்கள் பற்றி நம்ம அவங்களுக்கு இந்த மனப்பொருத்தம் இருக்குதுன்னு சொன்னால் பார்க்க போகிறோன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், அந்த ரெண்டு பேரும் தங்களுடைய ரெண்டு அந்த குடும்பங்களில் பெற்றோரிடத்துலையும் சொல்லி அவங்க பேசணும். பேசி அந்த திருமணத்தை ஏற்பாடு பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு பண்ணால் மனப்பொருத்தத்தில் திருமணம் பண்ணாலும் கூட அது சுபிக்ஷமாக இருக்கும். ஏன்னா மனப்பொருத்தம்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஜாதக பொருத்தம்ன்ற விஷயத்தை நம்ம அவ்வளோ இதுவாக பார்க்க மாட்டோம். ஆல்ரெடி விரும்பிட்டாங்கல்ல, அப்போ பண்ணி தானே ஆகணும். பெருசாக எதுவும் தோஷங்கள் இல்லாமல் இருக்கா, தசாபுக்தி ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கஷ்டம் கொடுக்குற மாதிரி இல்லாமல் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கணும். இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டால் சேர்ந்து இருந்துருவாங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துடலாம். ஆனால் அப்படி இருக்கின்றதுக்காக அவங்களுடைய பெற்றோருடைய ஆசீர்வாதத்தோடு பண்ணும்போது இதில் ஏதோ கொஞ்சம் நிறை குறை இருந்தாலும் கூட சரியாகும். ஏன்னா பெற்றோர் சேர்ந்து திருமணம் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னும் போது இந்த பையன் வீட்டில் பொண்ணு வீட்டில் இங்கேருந்து ஒரு ஐநூறு பேர், அங்கேருந்து ஒரு ஐநூறு பேர்னா கூட ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க அந்த கல்யாணத்துக்கு.
அப்போ இவ்வளோ பேரும் சேர்ந்து ஏகமனதாக ஒரே நேரத்தில் ஆசீர்வாதம் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய ஒரு வர பிரசாதம். இப்போ நீங்கள் பழனி மலைக்கு போனீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் அரோகரான முழக்கம் போடும்போதும், ஒரு அம்பாள் கோயில் போகும்போது ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லும்போதும், சபரிமலைக்கு போகும்போது சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லும்போது ஒரு அதிர்வலை உண்டாகும் இல்லையா, நம்முடைய மெய் சிலிர்க்கும் அப்படியே நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு பக்தி பரவசம் வரும் இல்லையா. அதுபோல் நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்து ஒரே நேரத்தில் அட்சதையை போட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்களுக்கு அவ்வளோ பேருடைய பிளெஸ்ஸிங்ஸ்னால ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அது குறையும், நன்றாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லி இது போல் மனப்பொருத்தம் ஏற்பட்டதுன்னு சொன்னாலும் அந்த ரெண்டு பேரும் பெற்றோரிடத்தில் சொல்லி அரேஞ்சு மேரேஜாக அதை பண்ணணும். லவ் மேரேஜை லவ்வை அரேஞ்சாக கன்வெர்ட் பண்ணி பண்ணணும். பெற்றோரும் கூட இப்படி மனப்பொருத்தம் வந்துடுச்சு அப்போ வந்து எல்லாருக்கும் சொல்லி பகிரங்கப்படுத்த வேண்டாம், டீட்டெயிலாக என்ன இது எப்படி அதெல்லாம் கேட்பாங்க அப்படின்லாம் சங்கோஜப்படாமல் அவங்க வந்து ஆமாம் நான் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்லி, ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் தெரிய தான் போகுது. அப்போ இது போல் பண்ணும்போது இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் இருந்தாலே அவங்க ஜாதகப்படி சேரக்கூடாது, பொருத்தம் இல்லைன்ற தோஷம் இருந்தாலும் அது குறைந்து இந்த ஆசீர்வாதத்திற்கு உண்டான மகத்துவம் பலனாக உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்றைய நவகிரக நிலைகளில் மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சௌகரியங்களை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய வசதிகளை நீங்கள் பெருக்கிக்கலாம். உங்களுடைய வாகனங்களை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணலாம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை அப்கிரேட் பண்ணலாம். நல்ல ஆடைகளை வாங்கி அணிந்து கொள்ளணும். நல்ல ஆபரணங்கள்லாம் வாங்கணும். வீட்டை அழகுபடுத்தணும். தோட்டம் போடணும். நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை வந்து நன்றாக பார்த்து பராமரிக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். இப்படிப்பட்ட பலன் இன்றைக்கு இருக்குது. அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு செயலை எடுக்கும்போதும் அதில் பலன் கிடைக்கும், வேலை நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் எங்கேருந்தோ ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும்படியாக வழிபாடோ அல்லது வந்து பெரியவர்களிடத்தில் நமஸ்காரம் பண்ணி அவங்களுடைய வாழ்த்துக்கள் ஆசீர்வாதமோ பெறுவது நல்லது. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தால் சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு வழிவகையானது தெரிய வரும். ரிஷபராசி அன்பர்களே, சகோதர ரீதியான பந்தமானது இன்றைய நாளில் இன்னும் அதிகமாகும். சகோதரர்களிடையே நெருக்கம் உண்டாகும். அதுலேயும் ஒரு தங்கை இருக்காங்க ஒரு ஆண் மகனுக்குன்னு சொன்னால், அதுபோல் ஒரு ஒரு பெண் பிள்ளைக்கு வந்து அண்ணா தம்பி இருக்காங்கன்னு சொன்னால் இவங்களோட பந்தமானது அதிகமாகும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அப்படி தாயா பிள்ளையா பாசம் செலுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நடக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு பெரியவர்களிடத்திலிருந்து ஒரு நன்மதிப்பு மரியாதை, உங்கள் மேலே பெரியவங்க நம்பிக்கை வைக்கிறது, இப்படியான பலன் இருக்குது. ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நல்ல சுவையான போஜனமும் நல்ல உறக்கமும் நல்ல ஓய்வும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது, அதற்கான முயற்சிகள் கை கொடுக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க, சுபகாரியங்கள் பற்றி பேசுவீங்க. குடும்ப குடும்ப நபர்கள் எல்லோரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறது, அல்லது வந்து உங்களுடைய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கான விஷயங்களை பற்றி பேசுகிறது, உங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ்னு ஏதாவது இருந்தால் அதை டெவலப் பண்ணுறதை பற்றி பேசுகிறது, அதை முடிவெடுத்து செயல்படுத்துறது, அதெல்லாம் செய்யலாம். ரொம்ப சிறந்த பலனை இது ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணுவதற்கான ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு அமையும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சான்ஸ் வருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் பலன் தரும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு தீர்க்கமாக சிந்தித்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. என்ன படிக்கணும் அப்படின்றதுல முடிவு பண்ணுறது, வேலை மாற்றலாமா வேண்டாமா, வீடு மாற்றலாமா வேணாமா, வெளிநாடு போகலாமா வேணாமா, கல்யாணம் இப்பயா கொஞ்ச நாள் ஆகட்டுமா, இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணலாம். தெளிவான சரியான முடிவை எடுக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறருக்காக உழைப்பீங்க. பிறருடைய பண தேவைக்காக நீங்கள் எங்கேருந்தோ ஏதோ தயார் பண்ணி அதை கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட பலன் இருக்குது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினம்னு சொல்லலாம். பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம். இரும்பு சம்பந்தமான பொருட்களை தானமாக கொடுக்கலாம். எள்ளில் செய்த ஏதாவது ஒரு உணவு பண்டத்தை யாருக்காவது கொடுக்கலாம். ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நற்பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள்னு சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தமான செயல்களை செய்யும்போது அது அனுகூலமாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, வெளியூர் போகிறது, இடமாற்றம் செய்கிறது, வெளிநாடு போகிறது, இந்த விஷயங்கள்லாம் செய்யணுன்னா இன்றைக்கு அது சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கலாம். ஆல்ரெடி செஞ்சு இன்றைக்கு நீங்கள் கிளம்புறீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லபடியாக போய் சேருவீங்க. ரொம்ப காலம் அங்கே இருந்து நல்ல பொருளை இட்டுட்டு திரும்ப வருவீங்க. வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போனீங்கன்னா. படிக்கிறதுக்காக போகிறீங்கன்னா இன்றைய நாளில் அவ்வளோ சிறப்பாக படித்து படித்து முடிக்கும்போது அங்கேயே வேலை கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்களை தவிர்க்கக்கூடிய அளவிற்கு சுதாரிப்பாக இருக்கணும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை சாதிக்க முடியும். தடை இருந்தாலும் இடையூறு இருந்தாலும் பத்து பேர் வேணான்னு சொன்னாலும் கூட நீங்கள் ஒரு நல்லதை தான் செய்ய போகிறீங்கன்னா இன்றைக்கு துணிந்து தொடங்குவீங்க.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல லாபம் வரும், நண்பர்கள் கிடைப்பார்கள், மூத்த சகோதர வழியில் நல்லது நடக்கும். குறிப்பாக அம்மா தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு நெருக்கமாக வருவார்கள். அவங்க இருக்கக்கூடிய ஊருக்கு போவீங்க, அவங்க செய்கிற பிஸ்னஸ் பற்றி செய்யலாமான்னு அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அவங்க யாராவது ரொம்ப படித்தவங்களாக இருப்பாங்க, என்ன படிக்கிறதுன்னு கேட்பீங்க. சொத்து வாங்குறதா இருந்தால் அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இன்றைய நாளில் ஒரு சொத்து அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தர்ம காரியங்களில் ஈடுபடுத்தி கொள்வீங்க. கோவில் திருப்பணி சம்பந்தமான தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருந்தால் இன்றைக்கு வைத்தியரை பார்த்து சரி பண்ண முடியும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய வாகனத்தை, வீட்டை பயன்படுத்தக்கூடிய பொருட்களை புதுப்பிக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. துளாராசி என்பர்களே, உங்களுடைய உத்தியோக ரீதியான உயர்வுகளை பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். நம்ம வேலையில் இப்படியே இருக்கிறோன்னா எந்த அளவுக்கு நம்மளால் போக முடியும், அப்போ எவ்வளோ ஊதியம் வரும், அப்போ அந்த ஊதியத்தில் நமக்கு செலவு போக நம்முடைய ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு என்ன இருக்கும், அது போதுமா அல்லது அதை தாண்டி வேறு வருமானங்கள் வேணுமா, இப்படிப்பட்டதெல்லாம் நீங்கள் சிந்திக்க தொடங்குவீங்க. வேலை எப்படி செய்கிறது, வேலை எப்படி வாங்கிறது, தக்க வைத்துக்கொள்வது, அந்த நிலையை தாண்டி இந்த வேலையில் இருக்கும்போது எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படியாக சிந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதை இன்னும் வளப்படுத்துவதற்காக அதில் இன்னும் சில வேலைகளை பகுதி நேரமாக சேர்த்துக்கணும் அப்படின்ற முடிவு எடுத்தால் ரொம்ப சிறப்பாக அதை செய்ய முடியும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு முன்னேறக்கூடிய நாள், வசதிகளை பெருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். சுவாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் முழுக்க முழுக்க அதிலே கவனமாக இருக்கணும். ஒரே சமயத்தில் அந்த மல்டி டாஸ்க்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்க போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, பாக்கியசாலியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. அப்பாவை பற்றி இன்றைய நாளில் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்வீங்க. தந்தை கண்டிப்பாக இருந்தாலும் கராராக கோபப்பட்டாலும் சில சமயத்தில் தண்டித்தாலும் கூட அவர் தான் நமக்கான ஒரு குரு, நம்முடைய கடவுள் மாதிரி அவர் அப்படின்ற மாதிரி புரிதல்லாம் உங்களுக்கு உண்டாகும். அந்த பித்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் வலிமையாக இருக்கிறது. ரெண்டாவதாக இன்றைய நாள் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கும்போது பூசம்னு சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரமாக இருக்கும். அதனால் நம்ம யாரோ ஒருத்தரை தவறாக புரிஞ்சிட்ருக்கோம்னு சொன்னால் அவங்களுடைய நல்ல பக்கமானது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்றைக்கு உங்களோட ரொம்ப நாள் பழகின ஒரு நண்பரோடு கோபித்து சண்டை போட்டிங்கன்னா அவர் எவ்வளோ உதவியெல்லாம் பண்ணியிருக்கார், எவ்வளோ நேரத்தில் அவர் நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்கார் அப்படின்ற விஷயங்களை பற்றிலாம் சிந்திக்கிறது. கணவன் மனைவியிடையே சண்டை ஏற்பட்டாலும் கூட இன்றைக்கு சண்டைக்கு முன்னாடி அவங்களிடத்துல இருந்த நல்ல குணங்கள்லாம் என்னன்னு சிந்திக்கிறது. இந்த ஒரு பார்ட், இந்த ஆங்கிள் ஓப்பன் ஆகும். அதனால் தெளிவாக இருக்க போகிறீங்க, நல்ல முடிவுகளை எடுக்க போகிறீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் குடும்ப ரீதியாக பாரம்பரியமாக பூர்வீகமாக வந்து சேர வேண்டிய சொத்துக்கள், ஆபரணங்கள், நகைகள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு யாராவது ஆதரவே இல்லாமல் தனித்து விடப்பட்டவர்களுக்கு எதையாவது ஒரு உதவி செஞ்சுட்டா அந்த நாள் அனுகூலமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு உங்களுடைய கல்வியில் குழப்பம், தடை, பிரச்சனை, பின்னடைவு இருந்தால் சரி பண்ணுறதுக்கான ஒரு குரு உங்களுக்கு கிடைப்பார். தனுராசி அன்பர்களே, எட்டில் சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இந்த சந்திராஷ்டமம் பெரிய அளவிற்கு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. நாலு கிரகங்கள் ராசியில் இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி இருக்கார், பூர்வ புண்ணியாதிபதி இருக்கார், பாக்யாதிபதி இருக்கார்னு சொல்லலாம், ராசியாதிபதி ராசியை பார்க்குறாருன்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட நிறைய வேலைகளை செய்வீங்க. பொதுவாக எட்டில் சந்திரன் வரும்போது வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு வேலை செய்கிறதே கஷ்டமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை கவனமாக கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நாளாக அமையப்போகிறது. உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு எதிர்மறையான விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி இருந்தால் போதுமானது. யாரோ ஒருத்தர் வந்து எப்பயுமே தேவையில்லாத விஷயங்களை பேசுவார், டைம் வேஸ்ட் ஆகும், யாரையாவது குறை சொல்லிகிட்டே இருப்பார், இல்லைன்னா தீய பழக்கங்கள் அதிகமாக நாட்டம் இருந்து அதை பற்றியே பேசுவார்னு சொன்னால் அதை இன்றைக்கு தவிர்த்தா போதுமானது. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் வந்து உங்களுக்கான இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அதற்கு கிடைக்கக்கூடிய நல்ல துணைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. கல்யாணம் பேசி நிச்சயமாகி ஏதோ ஒரு குழப்பம், ரெண்டு சைட்லேயும் முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, அதுபோல் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய நாளில் எங்காவது பொது இடத்துல கோவில் குளங்களில் சந்தித்து பேசுனீங்கன்னு சொன்னால் சரியான முடிவை எடுக்க முடியும். ஒரு சொத்து விற்கிறதா ஒருத்தரும் வாங்குறதா ஒருத்தரும் எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு கடைசியில் அதை நடத்த முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்குது, பிரச்சனையாக இருக்குன்னா அதை பற்றி பேசி இன்றைய நாளில் தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் இது போல் விஷயங்களில் யாரோ ஒருத்தருடைய இடத்துக்கு இன்னொருத்தர் போகாமல் பொது இடங்களில் பேசும்போது அந்த காரியம் இன்றைக்கு அனுகூலமாக இருக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் வந்து சேரும். திருவோணத்தில் பிறந்தவர்கள் தெளிவாக இருக்கணும், குழப்பமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க உங்களுடைய தைரியத்தின் மூலமாக இன்றைக்கு செய்ய வேண்டிய செயல்களை செய்து முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் தடைப்பட்ட நல்ல காரியங்களை செய்ய முடியும். வாங்கிய கடனை அடைக்க முடியும். தேவையில்லாமல் ஏற்பட்ட எதிர்பாராத ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து தவறு செய்யாமல் பழி சுமத்தப்பட்டிருக்கும், அபராதம் விதிக்கப்பட்டிருக்கும், அதுபோல் பணி நீக்கம் தற்காலிகமாக செய்து வைத்திருப்பாங்க. அவங்கெல்லாம் அதிலிருந்து ஃபேஸ் பண்ணி நான் கரெக்டுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி வெளியில் வரக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உயர்வு முன்னேற்றம் உண்டு. சதயத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது திரும்ப வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை புரிந்து கொள்வீங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு உண்டு.
மீனராசி அன்பர்களே, புத்திரப்பேறு சம்பந்தமான தடை தாமத தாமதத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு எது அதற்கான வழி என்று தெரிய வரும். நீங்கள் ஏதாவது நேர்த்திக்கடன் செய்தால் போதுமா, கோயில் குளங்களுக்கு விரதம் இருந்து பூஜைகள் செய்தால் போதுமானதா, அல்லது ஏதாவது கிரக பிரீத்திகள் செய்து கொள்ள வேண்டுமா, வைத்தியம் செய்து கொள்ள வேண்டுமா, வீடு மாற வேண்டுமா, இப்படிப்பட்ட எது உங்களுக்கு தடையாக இருக்கிறது என்பது தெரிய வரும். பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னால் அது சரியாகக்கூடிய வழியும் உங்களுக்கு தெரிய வரும். புரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு சுமை பாரம் மனதிலிருந்து இறங்கியது போல புத்துணர்வு உண்டாகும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு வேலை பலு அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பிறர் கேட்டுக்கொள்வார்கள், அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளை விசேஷத்திலே நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.